வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா டியோக்கு ஒரு நாலஞ்சு டியோக்கு ஒட்டின வீடியோ. அதெல்லாம் இன்னைக்கு நேற்று ஒட்டின வீடியோ, அது மொத்தமாக சேர்த்து ஒரு பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம். பார்த்துங்க, கஸ்டமர் வர்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக வர்றாங்க. ஒருத்தர் க்ரீன் கலர் கேட்குறாரு, ஒருத்தர் ரெட்டில் கேட்குறாரு, ஒருத்தர் ரெட்டு ப்ளூ கேட்குறாரு, ஒருத்தர் எல்லோ ரெட்டு கேட்குறாரு. அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஐ ஸ்டிக்கர் ஹோண்டா டியோக்கு ஒட்டி தரேன் பாருங்க. முதல்ல வந்து அந்த க்ரீன் கலரில் ஒட்டி கொடுத்தோம். அடுத்து ரெட் கலரில், அதில் டியோவில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வண்டி மேலே வந்து எனக்கு வந்து ரெட் கலரில் ஐ ஸ்டிக்கர், அந்த ஏரோ மார்க் வந்து ரெட் கலரில் வேணும்னு கேட்டார். சரிங்க பிரதர், ஒட்டிடுவோம். இவர் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து எனக்கு ஐ ஸ்டிக்கர் சிறுசாக இருக்கணுமே, அழகாக இருக்க மாதிரி க்ரீன் கலரில் வேணும்னு கேட்டார். தம்பி சொன்ன மாதிரி இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்து குடையை பிடிச்சிக்கிட்டே ஒட்டி கொடுத்தோம், நீட்டாக ஒட்டினா. தம்பி சொன்ன மாதிரி தரமாக ஒட்டி கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாலு கலர் வேணும்னேண்டாப்புல, எல்லோ க்ரீனு ப்ளூ, அந்த எல்இடி ரெட்டு ஸ்டாரு. அதே மாதிரி அந்த சைடில் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வந்து ரெட் கலர் வேணும்னே, மித்த சேமாக மூணு கலரில் வேணும்னு சொன்னாப்புல. தம்பி சொன்ன மாதிரி இந்த நாலு கலரையும் அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. அந்த ஐ ஸ்டிக்கர் வந்து கரெக்டாக ஒரு நாலு கலர் ஒட்டி கொடுத்துருக்கோம். ஒட்டி இருந்தால் அதே மாதிரி இன்னொரு கஸ்டமர் வந்தார், பழசு எடுத்துட்டுனே எனக்கு இந்த மாதிரி ஐ ஸ்டிக்கர் ஒட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்தாப்புல. வாங்க தம்பி, கீழே ஐ மேலே வந்து அப்படியே நெட்டாக ஒரு கோடு வர்ற மாதிரி வேணும்னு சொன்னாப்புல. சரிங்க பிரதர், ஒட்டிடுவோம் பாருங்க. ஃபுல் ரெட்லேயே போதும்னே அப்படின்னாப்புல. பிரதர் சொன்ன மாதிரி ஃபுல் ரெட்லேயே அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த கஸ்டமர் மதுரை செல்லூர்லேருந்து வந்தாப்புல, எனக்கு ஐ ஸ்டிக்கர் வந்து கொஞ்சம் லென்த்தாக வேணுமே, பாயிண்டாக வேணுமே அப்படின்னாப்புல. போட்டுருவோம் தம்பி. அவர் சொன்ன மாதிரி ஐ ஸ்டிக்கர் கொஞ்சம் லென்த்தாக அருமையாக அப்படியே பாயிண்டாக ஒட்டி கொடுத்துருக்க பாருங்க. அந்த லைட்டாக அந்த ரவுண்டு மட்டும் வெளி மட்டும் எல்லோ எல்இடியில் கேட்டாப்புல. தம்பி சொன்ன மாதிரி ஐ ஸ்டிக்கர் விட்டு எல்இடி மட்டும் அந்த எல்இடி கலரில் ஒயிட்டு தர்ற மாதிரி வெட்டி விட்டுருக்கோம் சூப்பராக. இவர் வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரெட்டு ஒரு சைடு ப்ளூ மாற்றி மாற்றி வேணும்டாப்புல. சரிங்க தம்பி, ஒட்டிடுவோம் பாருங்க. தம்பி சொன்ன மாதிரி டபுள் கலரில் மேலே ரெட்டு கீழே ப்ளூ, அதே மேலே இது வந்து ப்ளூ கீழே வந்து ரெட்டு, டபுள் கலரில் ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க டியோவுக்கு. இவர் வந்து ரெண்டு கலரில் வேணும்னே, ரெண்டு தான் வேணும்னே, சிறுசாக ஒன்றும் பெருசாக ஒன்றும் நல்லா லென்த்தாக வேணும்னேண்டாப்புல. இதே மாதிரி ரெண்டுமே ஐ ஸ்டிக்கர் நல்லா லென்த்தாக ஒட்டி கொடுத்துருக்கோம். ஒரு மூன்று இன்ச்சு ஒரு நாலு இன்ச்சு நாலு ஏழு இன்ச்சு வந்து அந்த எல்இடி லைட் நம்ம ஒரு மூன்று இன்ச்சு ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. பக்காவாக வந்திருக்கு சூப்பராக. இன்னொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளூ போதும்னே எனக்கு அப்படின்னாப்புல. ப்ளூ கலரில் லென்த்தாக நாலரை இன்ச்சுக்கு வேணும்டாப்புல. ஃபுல்லாக கீழே இருந்து அப்படியே மேலே பாயிண்டாக போகிற மாதிரி தம்பி சொன்ன மாதிரி பாயிண்ட் அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Madurai Meera sticker.
டியோவுக்கு ஃப்ரண்ட் மக்காடு பூராமே கிராச் ஆயிடுச்சுனே அப்படின்னு கஸ்டமர் தம்பி வந்தாப்புல. அது மாதிரி பேக் கைப்பிடியுமே ரெண்டுமே கிராச் ஆயிடுச்சுனே அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். ஃப்ரண்டில் வந்து ஒரு கார்பன் ஸ்டிக்கர், கம்பெனி ஸ்டிக்கர் மாதிரி ஒரு கிரே கலரில் ஒரு ஏரோ மார்க் ஒட்டிடுவோம், தரமாக ஒட்டிட்டு பேக்கில் வந்து அப்படியே மின்னல் மாதிரி ரெட் கலரில் நம்ம எப்பவுமே அவைலபிளாக போட்டு வச்சுருப்போம். நாலஞ்சு மாடலு காமிச்சோம், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தம்பி சொன்ன மாதிரி தரமாக ஒட்டி கொடுத்துருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Madurai Meera sticker.
Hero iSmart வண்டியை பாருங்கள். வண்டி வந்து ரெட்டு அண்டு கிரே. இந்த ரெட்டு புறாமே கம்பெனி ஸ்டிக்கர் எல்லாமே வெளுத்து போச்சுனே, ஏதாவது மாடலாக ஓட்டோம்னே அப்படின்னு வந்தாப்புல. வாங்கினே ஒட்டிடுவோம். அந்த நம்ம எப்பவுமே அவைலபிளாக வச்சுருவோம். சில வண்டியில் நிறையா வண்டி ஒட்டியிருக்கோம். அதே மாதிரி என்ன சொன்ன மாதிரி தரமாக அந்த ரெட்டை பூரா கம்பெனி ஸ்டிக்கர் பூரா மறுத்து கம்பெனி ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. ரெட்டு புறாமே அருமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker, தவிட்டு சந்தை.
யமஹா ரே இஜெட்டில் ஃப்ரண்ட் மக்காடு ஃபுல்லாகவே கிராச் ஆயிடுச்சுண்ணே, ஏதாவது விட்டு மறைக்கணும்னே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்தாப்புல. ஆ தம்பி இதே மாதிரி நிறையா வண்டி ஒட்டியிருக்கோம். ஒரு கார்பன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஸ்டார் ஓட்டுற போது யமஹா எம்பளத்தை ஆஃப் ஸ்டாராக ஒட்டிருந்தோம் தம்பி. தம்பி சொன்ன மாதிரி தரமாக ஒட்டி கொடுத்துருக்க பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. என்னுடைய வண்டி வந்து டார்க் ப்ளூ, நான் லைட் ப்ளூ ஒட்டியிருந்தேன், அதுவுமே ஃபுல்லாக கிராச் ஆயிடுச்சு. எடுத்துட்டு எனக்கு லெமனோல ஓட்டணுமே, நீங்கள் எப்பவுமே ஒட்டுற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் போட்டு அப்படியே மின்னல் மாதிரி தெரிக்கிற மாதிரி ஒட்டி கொடுக்கணும்னே அப்போ சொன்னாப்புல கஸ்டமர். தம்பி சொன்ன மாதிரி தரமாக ஃப்ரண்ட் பேக்கு சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்க மாதிரி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker. டியோவுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சைடு புறாமே ரொம்ப கிராச் ஆச்சுண்ணே. என்னுடைய வண்டி வந்து பிளாக் கலர் வண்டி, ஐஸ்மார்ட் ப்ளூ ஒட்டணும்னே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்து அப்புறம் வாங்க ப்ரோ தம்பிக்காண்டி தரமாக ஒட்டி கொடுத்துருக்க பாருங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே ப்ளூ அப்படியே சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க, அருமையாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யமஹா ஆல்பாவில் வந்து என்னுடைய வண்டி பிளாக் கலர் வண்டி தான், ஃபுல்லாக கிராச் ஆயிடுச்சு ஒரு சைடு மட்டுமே, ரெண்டு சைடுமே கிராச் ஆயிருக்குனே. அதில் வந்து ரெட் கலரில் மின்னல் தெரிக்கிற மாதிரி நீங்கள் நிறையா வண்டி ஓட்டிருக்கீங்க, அதே மாதிரி எனக்கு ஒட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் தம்பி வந்து அப்புறம் தம்பி சொன்ன மாதிரி பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. யமஹா ஆல்பா அருமையாக வந்திருக்கு பார்த்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டி இருக்கும் பாருங்கள். ரெண்டு சைட்லையுமே தரமாக ஒட்டி கொடுத்துருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker.